வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் மூணு கிலோமீட்டர், இந்த மால்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து, அதாவது விஜய் படம் கோட்டு படத்துக்கு இந்த மால் ஓப்பன் ஆகுதுங்க. இரவு நேரத்தில் இந்த மால் இப்படித்தான் இருக்குங்க. இந்த மால்லேருந்து சரியாக ஒரே ஒரு கிலோமீட்டருங்க, அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர், அஞ்சு நிமிஷம் ட்ராவல், மால்லேருந்து ஒரு ஒரு நிமிஷம் ட்ராவல் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோ இந்த ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம், ஐயன் கோயில், சோமனூர் போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க. மூன்று பஸ்கள் போகுதுங்க, ரெண்டு மினி பஸ் போயிட்டுருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதாங்க பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு, இதாங்க சைட்டு. ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது சைட்டுங்க. அதாவது தார் ரோட்லேருந்து கூப்பிடுற தூரம் அஞ்சாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இந்த சைட்டுக்குள்ளே ஒரு பங்களா வீடு ஒன்று ஆயிட்டுருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட்டுங்க. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடு ஆயிட்டிருக்கு, அதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. தார் ரோடு பேஸ்லேயே சைட் இருக்குது பாருங்கள். தார் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே சைட் இருக்குது. பஸ் ஸ்டாப் கிட்ட இங்கேருந்து அஞ்சு நிமிஷம் தான் பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், தார் ரோடு போடுறதுக்காக உள்ள ஜல்லி கொட்டியிருக்காங்க. இதுதாங்க வீடு, ஒரு பங்களா வீடு, பெரிய லெவலில் இந்த சைட்டுக்குள்ளே ஆயிட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். இந்த சைட்டுக்குள்ளேங்க இபி வசதி இருக்குது. ஒரு வீடு, பங்களா வீடு ஆயிட்டிருக்கு. கிழக்கு பார்த்த சைட்டு. தார் ரோடு போகிற போட போகிறாங்க, ஜல்லி கொட்டிட்டாங்க. இந்த சைட்டு தாங்க. சைட்டோட வியூ பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது முப்பதுக்கு அறுபதுங்க, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, நாலு புள்ளி பன்னெண்டு பன்னெண்டு சென்ட்டுங்க. இதுதாங்க சைட்டோட வியூ. சைட் நல்லா நீட்டாக இருக்குது. செம்மண் பூமி, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதான் தார் ரோடு. தார் ரோடு பேஸ்லேயே சைட்டுங்க.
முப்பதுக்கு அறுபதுங்க, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. பாருங்கள், இதுதான் ரோடுங்க. இபி வசதி இருக்குது. போர் போட்டால் நானூறு அடியில் தண்ணி வரும். நீங்கள் வீடு கட்டினா பஞ்சாயத்துலேயே டேப் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். இதுதாங்க சைட்டு. சைட்டோட கல்லை காமிக்க போகிறேன், அளவு கல்லை பாருங்கள். சைட்டோட வியூ, ரோடு, செம்மண் பூமி, சுற்றியும் பார்த்தீங்கன்னா சைட்டுகள் இருக்குது. ஒரு வீடு ஆகிட்டுருக்கு. ஆ இதுதாங்க கல். இந்த கல் அந்த கல். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பது அடிங்க அகலம், நீளம் அறுபது அடிங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூபா ஒரு சென்ட்டுங்க. மொத்தம் நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பேசினா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு குடிக்க கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அது பேசணும், பேசினா தான் உறுதியாக சொல்ல முடியும். ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா Samy Realestate பல்லடம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.